வணக்கம். வாங்க, இன்னைக்கு நாம ஒரு ரொம்பவே சுவாரஸ்யமான பயணத்துக்கு போக போறோம். அதாவது வரலாறு எழுதுறதுக்கெல்லாம் முன்னாடி எழுத்துங்கிற ஒன்னே இல்லாத ஒரு காலத்துல இலங்கையில வாழ்ந்த மக்களோட மர்மமான வாழ்க்கைய தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். இங்கதான் ஒரு பெரிய கேள்வியே வருது. அதாவது எழுத்து மூலமா எந்த ஒரு தடயத்தையும் விட்டுட்டு போகாத ஒரு மக்களோட கதைய நாம எப்படி சொல்ல முடியும், இல்லையா? இலங்கையோட முன் வரலாற்று கால மக்களை பத்தின அத்தனை ரகசியங்களும் அத்தனை தடயங்களும் பூமிக்கு அடியில தான் பொதிஞ்சு கிடக்கு. சரி வாங்க, நாம எல்லாரும் சேர்ந்து அதை தோண்டி எடுத்து பாப்போம். இந்த முன் வரலாற்று காலம் சொல்றோமே, அது உண்மையில ஒரு பெரிய மாற்றத்துக்கான காலகட்டம், ஒரு புரட்சிகரமான காலகட்டம்னே சொல்லலாம். அதாவது மனுஷங்க அது வரைக்கும் வேட்டையாடி சாப்பாடு சேகரிச்சுட்டு ஒரு நாடோடி மாதிரி வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அந்த வாழ்க்கையிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமா மாறி ஒரே இடத்துல தங்கி ஒரு சமூகமா வாழ ஆரம்பிச்ச நேரம் இது. இப்போ இந்த கதைய நாம எப்படி தெரிஞ்சுக்கிறோம்னா, தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள் மூலமாதான். அவங்க ஒரு துப்பறிவாளர்கள் மாதிரி இங்கொன்னும் அங்கொன்னுமா சிதறி கிடக்கிற தடயங்களை எல்லாம் வச்சு இந்த மொத்த கதையும் ஒன்னா கோர்க்கறாங்க. அவங்களுக்கு கிடைச்ச தடயங்கள்லயே ரொம்ப ரொம்ப ஆச்சரியமான ஒண்ணு என்ன தெரியுமா? இந்த மக்கள் அவங்க கூட வாழ்ந்து இறந்தவங்கள எப்படி அடக்கம் செஞ்சாங்க, எப்படி அவங்களுக்கு மரியாதை செஞ்சாங்கங்கிறது தான்.
இந்த காலத்தை பத்தி நமக்கு கிடைச்சிருக்கிற பெரும்பாலான ஆதாரங்கள் எங்கிருந்து வருதுன்னா, மெகாலித்னு சொல்லப்படுற பெரிய பெரிய கல் புதைக்குழிகள்ல இருந்துதான். இந்த வார்த்தையை பிரிச்சு பாருங்களேன். மெகா அப்படின்னா பெரிய, லித் அப்படின்னா கல். சோ பெரிய கற்களை வச்சு கட்டப்பட்ட புதைக்குழிகள்.
இப்போ நீங்க பாக்குற இந்த காலக்கோடு ரொம்ப முக்கியமானது. அதாவது இந்த ஒரு தனித்துவமான கலாச்சாரம், அதாவது பெரிய கற்களை வச்சு புதைக்கிற பழக்கம் சுமார் கிமு 750ல ஆரம்பிச்சிருக்கு. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா பரவி கிமு 450 வாக்குல மெதுவா முடிவுக்கு வந்திருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 300 வருஷம். சரி, இந்த 300 வருஷத்துல அப்படி என்னதான் நடந்துச்சு? வாங்க பார்க்கலாம். இங்க நாம புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இதெல்லாம் ஏதோ சும்மா ஒரு குழிய தோண்டி புதைக்கிற சமாச்சாரம் கிடையாது. இது ரொம்பவே நுட்பமான சடங்குகளோட சின்னமா இருந்திருக்கு. இறந்தவங்க மேல அவங்க வச்சிருந்த ஆழ்ந்த மரியாதையையும் ஒருவேளை அவங்களுக்கு மறுபிறவி மேல இருந்த நம்பிக்கையையும் கூட இது காட்டுது. அப்ப பாருங்க, இறந்தவங்களுக்கு செய்யற இறுதிச் சடங்குகள்ல இந்த மக்கள் எவ்ளோ அக்கறையும் கவனமும் செலுத்திருக்காங்கன்னு இதுல இருந்து நல்லாவே தெரியுது. ஆனா ஒரு முக்கியமான கேள்வி வருது. சரி, இந்த கல்லறைகள் அவங்க இருந்த பிறகு என்னாச்சுன்னு சொல்லுது. ஆனா அவங்க உயிரோட இருந்தப்ப அவங்களோட அன்றாட வாழ்க்கை எப்படி இருந்துச்சுன்னு இதுல இருந்து ஏதாவது தெரிஞ்சுக்க முடியுமா?
அந்த கேள்விக்கான பதில் நமக்கு ஒரு அற்புதமான கண்டுபிடிப்பு மூலமா கிடைச்சது. உதரன்சாமடம் அப்படிங்கிற ஒரு இடத்துல தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்களுக்கு ஒரு புதையலே கிடைச்சதுன்னே சொல்லலாம்.
3000. ஆமாங்க, கிட்டத்தட்ட 3000 வருஷத்துக்கு முன்னாடி இந்த உதரன் சாமடம்ங்கிற இடத்துல ஒரு குடும்பம் வாழ்ந்திருக்கு. அந்த வீட்டோட அஸ்திவாரத்தை தான் தொல்பொருள் ஆய்வாளர்கள் கண்டுபிடிச்சாங்க. இந்த ஒரு கண்டுபிடிப்பு இலங்கையோட முன் வரலாற்று காலத்தை பத்தி நாம வச்சிருந்த மொத்த புரிதலையுமே மாத்தி போட்டுச்சு.
யோசிச்சு பாருங்க, முதல் முறையா தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள் கையில ஒரு முன் வரலாற்று கால வீடோட முழு வரைபடமே கிடைச்சிருக்கு. இந்த மக்கள் தினமும் எப்படி வாழ்ந்திருப்பாங்க, அவங்க வீடு எப்படி இருந்திருக்கும்னு புரிஞ்சுக்கிறதுக்கு இது ஒரு மிகப்பெரிய பாய்ச்சல். சரி வாங்க, இப்போ நாம அந்த வீட்டுக்குள்ளேயே ஒரு விசிட் போவோம். அந்த குடும்பம் நமக்காக விட்டுட்டு போன பொருட்கள் என்னென்னு பாப்போம்.
அங்க கிடைச்ச ஒரு பானை, அடடா, வெள்ளை நிற பின்னணியில ரொம்பவே நேர்த்தியா சிவப்பு கோடுகள் வரைஞ்சிருக்காங்க. இது சும்மா கையில செஞ்சதில்ல, மட்பாண்டம் செய்யற சக்கரத்தை அவங்க பயன்படுத்தி இருக்காங்கன்னு இது நிரூபிக்குது. இது ஒரு பெரிய டெக்னாலஜி முன்னேற்றம், அவங்களோட கலைத்திறனுக்கும் இது ஒரு சரியான சாட்சி.
அது மட்டும் இல்ல, அவங்க போட்டுக்கிறதுக்கு களிமண்ல செஞ்ச மணிகள், கண்ணுக்கு மை தீட்டிருக்க ஒரு உலோக சுருமா குச்சி, அப்புறம் மஞ்சள் சிவப்பு நிறத்துல சாய கற்கள், அதையெல்லாம் அரைக்கிற தட்டுகள் கூட கிடைச்சிருக்கு. இதெல்லாம் பார்க்கும்போது ஒண்ணு மட்டும் தெளிவா தெரியுது, அவங்க கலை மேலையும் தங்களை அழகா காமிச்சுக்கிறதுலயும் ரொம்பவே ஆர்வம் உள்ளவங்களா இருந்திருக்காங்க. அடுத்து அவங்க கிச்சனுக்கு போனா அவங்களோட மெனுவே நமக்கு கிடைக்குது. அங்க கிடைச்ச எலும்புகளை வச்சு பார்க்கும்போது மான், மாடு, காட்டுப்பன்றி, ஏன் அணில கூட அவங்க சாப்பிட்டிருக்காங்கன்னு தெரிய வருது. அவங்களோட உணவு பழக்கத்தை பத்தின ஒரு தெளிவான சித்திரம் நமக்கு இதுல இருந்து கிடைக்குது.
இங்க ஒரு ரொம்ப முக்கியமான விஷயத்தை நாம கவனிக்கணும். அவங்க சாப்பிட்டதுல மாட மாதிரி வளர்ப்பு பிராணிகளும் இருக்கு, அதே சமயம் மான், பன்றி மாதிரி வேட்டையாடின மிருகங்களும் இருக்கு. இது என்ன சொல்லுதுன்னா, அவங்க முழுசா விவசாயிகளாகவும் மாறல, ஆனா வேட்டையாடுறதையும் முழுசா விட்டுடல. ரெண்டுக்கும் நடுவுல ஒரு முக்கியமான மாற்ற காலகட்டத்துல அவங்க வாழ்ந்திருக்காங்க.
அதே மாதிரி அவங்க பயன்படுத்தின கருவிகள்லயும் ஒரு சுவாரஸ்யமான விஷயம் இருக்கு. ஒரே வீட்டுக்குள்ள பழைய காலத்து கற்கருவிகளும் கிடைச்சிருக்கு, அதே நேரத்துல புத்தம் புதுசா வந்த இரும்பு கருவிகளும் கிடைச்சிருக்கு. இது ஒரு ஆழமான தொழில்நுட்ப மாற்றத்தை அப்படியே போட்டோ பிடிச்ச மாதிரி காட்டுது. பழையதும் புதுசும் சந்திக்கிற ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தருணம் அது.
சரி, இப்ப நாம அந்த புது டெக்னாலஜி, அதாவது இரும்ப பத்தி இன்னும் கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். ஏன்னா இரும்போட அறிமுகங்கிறது ஏதோ ஒரு சின்ன அப்கிரேடு கிடையாது, அது ஒரு புரட்சியே.
இரும்பு அவங்க வாழ்க்கைய எப்படி மாத்துச்சுன்னு யோசிச்சு பாருங்க. இரும்பால செஞ்ச உறுதியான கருவிகள், இத வச்சு அடர்ந்த காடுகளை ரொம்ப சுலபமா அழிக்க முடிஞ்சது. நிலத்தை இன்னும் திறமையா உழுது விவசாயம் செய்ய முடிஞ்சது. இன்னும் உறுதியான நிரந்தரமான வீடுகளை கட்ட முடிஞ்சது. மொத்தத்துல இரும்பு அவங்க வாழ்க்கையவே மாத்திருச்சு.
ஆக இந்த ஒரு புதிய தொழில்நுட்பம் அவங்க சமூக அமைப்பை மட்டும் மாத்தல, நிலத்தோட அவங்களுக்கு இருந்த உறவையே அடியோட மாத்திடுச்சு. சொல்லப்போனா இதுதான் பின்னாடி வரப்போற பெரிய சிக்கலான நாகரிகங்களுக்கு ஒரு பலமான அடித்தளத்தையே போட்டு கொடுத்துச்சு.
நாம இப்போ அவங்க விட்டுட்டு போன தடயங்களை பத்தி பேசுறோம். சரி, இதே மாதிரி பல ஆயிரம் வருஷங்களுக்கு அப்புறம் எதிர்காலத்துல வர்ற தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்களுக்கு நாம் என்ன தடயங்களை விட்டுட்டு போக போறோம்? நம்மளோட இந்த டிஜிட்டல் உலகம், நம்மளோட பொருட்கள் அவங்களுக்கு என்ன கதைய சொல்லும்? இந்த ஒரு கேள்வியோட உங்களை சிந்திக்க விட்டு இந்த விளக்கத்தை நான் இங்க முடிச்சுக்கிறேன். நன்றி.